தமிழ் சினிமாவில் இது நாயகிகளின் அதிரடி காலம் போல. நேற்றிலிருந்து பிரபல நாயகிகள் வெளிப்படையாக அறிக்கைகள் வெளியிடுவதை வாடிக்கையாக்கி இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல தற்போது நடிகை ஜோதிகாவும் இணைஞ்சிருக்காங்க. தனுஷ் தன்னுடைய திருமண டாக்குமெண்ட்ரிக்கு நானும் ரவுடிதான் காட்சிகளையும் பாடலையும் பயன்படுத்த உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் மறுத்துவிட்டதாகவும், பிடிஎஸ் ஆக பயன்படுத்திய காட்சிகளை எடுக்க கூறியிருக்கும் தனுஷ் தரப்பு 10 கோடி இழப்பீடு கேட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த பஞ்சாயத்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நடிகர் ஜோதிகா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் திடீர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஜோதிகா, இந்த பதிவை நான் ஜோதிகாவாகவும் ஒரு சினிமா காதலராகவும் எழுதுகிறேன். நடிகர் சூர்யாவின் மனைவியாக அல்ல. சூர்யா உங்களால் பெருமையாக இருக்கிறேன். நீங்கள் நடிகராக இருப்பதற்காகவும் சினிமாவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்கள். படத்தில் 30 நிமிடங்கள் மட்டுமே நன்றாக வரவில்லை. சத்தம் இரைச்சலாக உள்ளது. ஆனால் அது சாதாரணமான இந்திய திரைப்படத்தில் நடக்கும் பிரச்சனை தான். இது ஒரு முழுமையான சினிமா அனுபவம். தமிழ் சினிமாவில் இதுவரை கண்டிராத வகையில் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார் வெற்றி பழனிசாமி. ஊடகங்கள் கொடுக்கும் நெகட்டிவ் விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனெனில் நான் பார்த்த பெரிய பட்ஜெட் படங்களில் பெண்களை பின்தொடர்வது, இரட்டை வார்த்தை வசனங்களை பேசுவது போன்றுதான் இடம்பெற்றது. ஆனால் அந்த படங்களுக்கு இத்தகைய நெகட்டிவ் விமர்சனங்கள் வரவில்லை. கங்குவாவில் பாசிட்டிவே இல்லையா? இரண்டாம் பாதியில் பெண்களின் ஆக்ஷன் காட்சியும் கங்குவாக்கு சிறுவனின் காதலன் துரோகமும் ரிவ்யூ செய்யும் போது நல்ல விஷயங்களை மறந்துவிட்டார்களா? இப்போது இது ஒரு படிக்கும்போது நம்ப செய்கின்றன. இந்த படத்தை உருவாக்க குழு எடுத்த முயற்சிக்கு கைத்தட்டல் கிடைக்க வேண்டிய நிலையில முதல் ஷோ முடிவதற்கு முன்பே ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்கள் கங்குவாக்கு குவிய தொடங்கியது வருத்தமளிக்கிறது. கங்குவா டீம் பெருமையாக இருங்க. நெகட்டிவாக கருத்து தெரிவிப்பவர்கள் சினிமா உயர்த்துவதற்கு வேறு எதுவும் செய்யவில்லை என்று மனதில் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிகா இப்படி பேசின விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. என்னடா இது, இவங்க அரை மணி நேரம் தான் வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கிட்டத்தட்ட 300 கோடி செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க சிவா அண்ட் டீம். சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வித்தியாசமான நடிப்பால் இந்த படத்தில் வந்து முழு மூச்சாக கிட்டத்தட்ட 2 வருஷம் வந்து எடுத்துகிட்டு இருந்தார். ஆனால் இந்த படத்தோட ரிசல்ட் ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஸ்க்ரீன் பிளே அதெல்லாம் தாண்டி படம் ஃபுல்லாக சத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கும்போது ஜோதிகா இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். சூர்யாவோட மனைவியாக இல்லாமல் இவங்க போட்ட இந்த ஆச்சரியமான ஒரு பதிவு வந்து எல்லாருக்குமே வந்து வியப்பை தாண்டி இவங்க எப்படி படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ஏளனமாக பேசுகிற அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருக்கு. சூர்யா பொறுத்த வரைக்கும் இவரோட படத்துல ரொம்ப கெரியர்ல ரொம்ப மோசமான படம்னு சொல்லி எல்லாருமே விமர்சிச்சிருந்தாலுமே நிறைய பேர் வந்து இந்த படத்தை வந்து ஆதிகால மனிதர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் மேக்கிங் சூப்பராக இருக்குது, படத்தில் உழைச்சவங்க உழைப்பு நல்லா இருக்குது சொல்கிறாங்க தவிர படத்தில் வந்து கதை இல்லை, கத்திக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து கோவம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சில பேர் இந்த படத்தை வந்து பாராட்டியும் இருக்காங்க. சிவா பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் பண்ணாலுமே அஜித்தை வச்சு கிட்டத்தட்ட 4 படங்கள் பண்ணியிருக்காரு. அடுத்து அஜித்தை வச்சு இன்னொரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஒருவேளை ஒரு நடிகர் வந்து இவர் சொல்கிற கதையில் வந்து எல்லாம் மயங்கிடுறாங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சிவாவோட படங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இவர் சாதனைகளை பற்றி சொல்கிறத விட இவர் பண்ண சோதனைகள் தான் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த படத்தில் கண்டிப்பாக நல்லா கொடுப்பாருன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.